அதையும் ஹாய் மக்களே, இப்போது நம்ம இன்னொரு கலெக்ஷன் விசிட் பார்க்க வந்தோம். வணக்கம் வணக்கம் தலை.
நான் யார் தெரியுமா? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா?
கலெக்ஷன் விசிட் பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு அந்த கஸ்டமர் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆல்ரெடி வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கேன். ரெண்டு மூணு டைம் இன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கேன். ஆறு மாதம் பேமெண்ட் கட்டாமல் இருக்காங்க. ஜஸ்ட் வந்து ஒரு ஆறு டைமாக நம்ம தான். மேடம்.
Hey, Mise, come I say.
ஷர்மினி இல்லைங்களா அவங்க?
வேலைக்கு போயிறாங்க
Loan office sir
இல்லை
loan office last time வந்து பேசிட்டு போனீங்கல்ல?
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பக்கமும் வரல.
ஐயா நான் தான் சொன்னேன்ல, அவங்க அந்த மாரி பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்.
சார், அவங்களுக்கு தெளிவான ஸ்டேட்மெண்ட் எடுத்து கையில் கொடுத்து அனுப்பிச்சேன் மேடம் கிட்ட.
ஆமாம் நான் தான் வந்தேன், கேட்டேன்ல, அவங்க என்ன நெக்கிலாக பேசுகிறாங்க
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன். இல்லை இல்லை, அதுக்கப்புறமா மேடம் கூட வந்து அவங்க கிட்ட போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் தான் ரெண்டு மாதம் பணம் கட்டல சொல்லிட்டு அவங்களே சொன்னாங்க.
ம்
மேடம் தான் இருந்தாங்க இருந்தாங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, கேட்டு நான் ஆஃபீஸ் வரேன் சார், நான் ஆஃபீஸ் வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன் சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்
லாஸ்ட்டாக போன வாரம் கேட்டதுக்கு வியாழக்கிழமை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன், நானே என் ஹஸ்பண்டு சித்ரா கூட்டம் ஆஃபீஸ் வரோம் அப்படின்னாங்க.
அவங்க சொன்னால வந்தாங்களா?
வரவே இல்லை, இது வரைக்குமே வரல.
அவங்க அப்படி தான் சொல்லின்னு இருப்பாங்க. நான் பைசா எல்லாத்தையும் கட்டிட்டேன். என் கையில வந்து கேட்குறீங்க சொல்லுங்க
அவங்க அப்பா நீங்கள் தான் சார் அவங்க கிட்ட வாங்கி தரணும் நீங்கள். அப்போ அவங்களும் இப்போ
நான் எப்படிங்க வாங்க, அவர் தானே, அவங்க தானே லீடரு. நாங்கள் எப்படிங்க வாங்க முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்க சார் அவங்கக்கிட்ட அவங்க பணம் கட்டல.
ஆமாம்
அப்போ யார் சார் பொறுப்பாக முடியும்? கம்பெனி எடுத்துக்க முடியுமா அதுக்கு?
கம்பெனி எப்படிங்க ஏற்ற முடியும் அவங்க தான் வந்து ஏற்றுக்க முடியும்.
அப்புறம் எப்படி அப்போ எனக்கு தெரியாது, நீங்கள் தான் கட்டணும் சொல்லிட்டு அவங்க உங்கள் மேலே பழி சொல்கிறாங்க.
அவங்க தானேங்க எல்லாமே
என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள்.
நான் கட்டலைன்னு சொல்லிட்டு நான் உங்க கையில் சொன்னேன் அன்றைக்கி சரி, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பேசணும்ல ஆமாம்
நீங்கள் கட்டின்னு சொல்லிட்டீங்க சார். அவங்க அவங்க சொல்கிறாங்க, ஓகேங்களா? மேடம் கூட கேட்டு பாருங்க, அவங்க தான் சொல்கிறாங்க.
என்னண்ணே
அவங்க இதுமாரி நீங்கள் தான் பணம் கட்டணும்னு சொல்லிட்டு சித்ரா வந்து ஷர்மி மேடம் சொன்னாங்க.
நான் வந்து பணம் ஒன்றும் வந்து கட்டல
நீங்கள் தான் பணம் இன்னும் ரெண்டு மாதம் பணம் கட்டணும்னு சொல்லிட்டு நா- சொல்லியிருக்காங்க அவங்க.
ஏன் நீ தான் ப்ரூஃப்லாம் எடுத்து வந்து காட்டணுமே. இல்லை நான் கட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்ல.
நானும் ரெண்டு மூணு டைம் போய் கேட்டேன் அதுக்கப்புறமும் கேட்டது சைலண்டாக இட்டு நாலா டைம் தான் வந்து இவங்ககிட்ட வந்து பேசினாங்க.
ம் நீங்கள் எது பேசினாலும் இப்போ நீங்கள் அவங்க எல்லாம் பேசணும். நான் பணம் எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சுங்க.
ம்.
என்ன ஒன்று, ரெண்டு மாதம் வந்து அந்த கொரோனா டைமில் வந்து பெண்டிங்கு பெண்டிங்னா வந்து பைசா எல்லாம் கட்டியாச்சு.
ம்.
அது வந்து எவ்வளோ ஃபைனோ அது மட்டும் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான் அவங்க கையில்.
இப்போ நீங்கள் எந்த மாதம் லோன் வாங்கினீங்க ஞாபகம் இருக்குமா சார்?
அவங்க வந்தால் தான் தெரியும். வேலைக்கு போயிடறாங்க.
நான் ஃபஸ்ட்டு மாதம் இஎம்ஐ வாங்கினா எப்போ கட்டுறேன்னு சொல்லி சொல்கிறேன் உங்களுக்கு. அஞ்சு மாதம்.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போகுது.